எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நாளைக்கு தமிழ் வருடப்பிறப்பு. எல்லோருக்கும் தமிழ் வருட வருடப்பிறப்பின் நல்வாழ்த்துக்கள். எல்லோருமே நோய் நொடி இல்லாமல் சகல செல்வத்தோடும் பதினாறு செல்வங்களும் பெற்று நல்லா வாழணும்னு வாழ்த்தி விட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தமிழ் வருட பிறப்பில் வீட்டிலேயே இருக்கும் இந்த பொருள்களை எடுத்து பொடி செய்து இந்த இடத்தில் எல்லாம் தூவி விடுங்கள். வருடம் முழுவதும் பணம் பெருகி கொண்டே இருக்கும், கடன் அடையும், பதினாறு செல்வங்களும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ ஒருத்தட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம். பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பதினாறு செல்வம்னா எல்லாமே அதில் அடங்கும். உடம்பு சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, எந்த விஷயமா இருந்தாலும் ஏதோ ஒரு தடங்கள் இவ்வளோ நாள் உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்திருந்தாலும் இப்போ இந்த தமிழ் வருடப்பிறப்பு நாளைக்கு பிறக்குது இல்லைங்களா? இந்த தமிழ் வருடப்பிறப்புல இந்த வருஷம் இந்த விஷயம்லாம் எனக்கு நடந்தேறணும் அப்படின்னு நீங்கள் ஒரு மனசில் ஒரு பயங்கரமான ஒரு முடிவை, ஒரு நம்பிக்கையை வச்சுக்கோங்க. இந்த வருடம் எனக்கு நல்லா இருக்கும். எப்பவுமே என்னடா போன வருஷம் தான் அப்படி கிடந்தது, எப்போதான் நம்ம மன இது மாறுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. எப்பவுமே முழு நம்பிக்கை, நான் இந்த வருஷத்துல இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளில வந்துடுவேன், என் பிள்ளைக்கு திருமணம் முடிஞ்சிரும், என் குழந்தைங்களுக்கு படிப்பு நல்ல படிப்பு படிச்சிட்டு இருக்காங்க, வேலை நல்ல வேலை கிடைச்சிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, எனக்கு ஒரு உத்வேகம், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்றது ஒரு மனசுல ஒரு உறுதியை நம்ம வச்சுக்கணும். நம்ம எப்படி அலாரத்தை செட் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடியே எழுந்துடுறோமோ அதே மாதிரி தான் இந்த விஷயமும். நாம் மனசுல நல்லதை நினச்சி உறுதிப்படுத்தி மனசுக்குள்ள ஏற்றி வச்சுக்கணும். என் பிள்ளைக்கு திருமணம் முடிஞ்சிரும், எனக்கு பணங்காசு பெருகும், எனக்கு இந்த வருஷம் கடன் அடைஞ்சிடும், எனக்கு இந்த வருஷம் இந்த தமிழ் வருடப்பிறப்ப நம்ம எல்லாரும் தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப மானசீகமாக ஒரு நம்பிக்கையை வையுங்க. இந்த வருஷம் நல்லபடியாகவே உங்களுக்கு இருக்கும். சரிம்மா, எந்த என்ன பொடிமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமானது தான். இப்போ இந்த கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, பணம் இல்லை, நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த அந்த மாதம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்குள்ளேயே இங்கே பாருங்கள், ம தேதி பத்து தான் ஆகுது, பத்து ப பதின பதிமூணு ஆகுது, அதுக்குள்ளே எனக்கு கையில் பணம் பற்றாக்குறை. இந்த மாதிரி ஒரு ஒரு மாதமும் நீடிச்சா நான் எப்படி என் பிள்ளைங்களை ஒரு ஒரு வருஷமும் நான் கடன் வாங்கி பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியுமா? அந்த மாதிரி படிக்க வைக்கிறதுக்கு கூட கடன் வாங்குற நிலைமை எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் வேண்டுங்க. மகாலட்சுமியை வேண்டுங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டுங்க, குலதெய்வத்தை வேண்டுங்க, விநாயகரை முதல்ல முழு முதற் கடவுள் விநாயகரை வணங்கி நாளைக்கு இந்த வருடத்தை நீங்கள் ஆரம்பிங்க.
இப்போ இந்த சுலபமான ஈஸியான பொடி இது. இந்த பொடியை நம்ம ஒரு ஏதோ ஒன்று செய்கிறோம், இதை செஞ்சால் எனக்கு இது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுலேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையாக பலன் கிடைக்கும். இது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் பட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோமே அந்த பட்டை ஒரு மூணு நாலு பட்டை போட்டுருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஏலக்காய் இல்லை ஒரு பத்து ஏலக்காய் கூட அதில் போடுங்க. பத்து ஏலக்காய் போட்டுருங்க. கிராம்பு ஒரு பத்து போட்டுருங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் அதில் போட்டுருங்க. இது எல்லாம் சேர்த்து நான் சொன்னது ஒன்று ஒன்றா ஞாபகம் இருக்குங்களா? கரெக்டாக நான் சொல்கிறேன் இன்னொரு தரம். பட்டை ஒரு அஞ்சு பட்டைன்னு வச்சுக்குவோமே, அதை போட்டுருங்க. கிராம்பை போட்டுருங்க, ஏலக்காயை போட்டுருங்க, அதில் மிக்சி ஜாரில் போடுங்க. அப்படி இல்லை நீங்கள் உரல் வச்சுருக்கிறீங்கன்னா இன்னும் நல்லது, அம்மி வச்சுருக்கிறீங்கன்னா இன்னும் இன்னும் நல்லது. அம்மியில் நசுக்கிறீங்க, அம்மியில் பொடி பண்ணுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மி என்பது எல்லார் வீட்லேயும் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்களேன், ஆன்லைனில் கூட நமக்கு அம்மி கிடைக்குது. அம்மி வீட்டில் இருக்கிறது, அதுக்கு ஒரு வெள்ளிக்கிழமான ஒரு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது எதுக்காக? அந்த கல்யாணத்தில் அந்த மணமேடையில் கொண்டு வந்து அம்மியை வச்சு அம்மி மேலே காலை பாதத்தை எடுத்து வச்சு மெட்டியை போடுறோம். அந்த ஏதோ ஒரு அந்த அந்த சக்தி அந்த அம்மிக்கு உண்டு. அந்த உடைய நம்மளுடைய குடும்பத்தை நல்லா அபிவிருத்தி கொண்டு வர்றதுக்கான சக்தி வந்து ஒரு அம்மியை ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில். ஐநூறுரூவா, நானூறுரூவா, அறநூறுரூவா எப்படிலாம் கிடைக்குது. நல்ல ஒரு ரொம்ப பெருசாக கூட வேணாம், சின்னதாக. இப்போ நான் நான் சொன்னது எல்லாமே அந்த அம்மியில் வச்சு கூட பொடி பண்ணுங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், அது கூட வந்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து அவ்வளோ ஒரு நல்லது. முடிஞ்சால் ஒரு சின்ன துண்டு விரலி மஞ்சளாக இருந்தால் இன்னும் நல்லது. அதை போட்டுட்டு நல்லா பொடி பண்ணுங்க, நல்லா பவுடராக பொடி பண்ணுங்க. மிக்சியில் மிக்சியில் பொடி பண்ணாலும் உங்கள் இஷ்டம், இல்லை வந்து அம்மியில் பொடி பண்ணாலும் உங்களுடைய பொறுப்பு. அது அம்மியில் நல்லா பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. தட்டில் வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிங்க. இது நீங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையிலேயே கூட செஞ்சுருங்க, இல்லை நாளைக்கு மாலை செய்யுங்க. இரவு நேரத்தில் செஞ்சாலும் ரொம்ப நல்லது. நிலைவாசப்படியிலிருந்து இந்த பொடியை ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே துணை அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ வைபவலட்சுமி, ஸ்ரீ அதர்ஷலட்சுமி, ஸ்ரீ தனலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக, வரமகாலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லிக்கினே நிலைவாசப்படியிலேருந்து அதை தூவிக்கிட்டே லைட்டாக யார் கால்லையும் படாத அளவுக்கு லைட்டாக ஓரமாக தூவிடுங்க. ஃபஸ்ட்டு நிலைவாசப்படியில் தூவுங்க. அதுக்கப்புறம் அந்த பவுடரை எடுத்துக்கிட்டு வாங்க. நம்மளுடைய சமையலறை கேஸ் அடுப்பு மேலே கொஞ்சம் தூவுங்க.
மேலே தூவிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வாங்க. பூஜை ஏன்னா தலையிலேருந்து எப்பவுமே உள்ளே வரணும், உள்வாசப்படியில் வெளியிலேருந்து உள்ளே கூட்டிட்டு வரணும் மகாலட்சுமியை. இதை என்ன பச்சை கற்பூரம் மஞ்சத்தூள் இந்த இதெல்லாம் சேரும் இடத்துல மங்களகரம் பெருகுங்க. அப்படியே நிச்சயமாக சொல்கிறேன், நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யும் போது இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு பணத்துக்கான பஞ்சமே இருக்காது. பணம் பெருகும். பணத்தை நல்லா உங்களுக்கு எந்த வேலை, அதுக்காக தொழில் செய்யாமல் இருக்கக்கூடாது, வேலை செய்யாமல் இருக்கக்கூடாது, வெட்டியாக இருந்தால் பணம் வராது. சரி, கேஸ் அடுப்பு மேலே தூவிடுங்க. அடுத்தது நம்மளுடைய பூஜை அறை. பூஜை அறையில் நம்ம வீட்டு மகாலட்சுமி படத்துக்கிட்ட தூவுங்க. அந்த பூஜை அறையிலே ஃபுல்லாகவே, ஏன்னா நம்ம அது ஒன்றும் குப்பை கிடையாது இல்லைங்களா, பொடி, அருமையான ஒரு பொடி இது. அந்த பொடியில் நம்ம இந்த இவ்வளோ விஷயம் சேர்த்துருக்கிற விஷயமே இதில், அதில் நீங்கள் சொல்கிற அந்த மகாலட்சுமி போற்றி தான் அதில் முக்கியமே. அடுத்தது எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய பணம் வைக்கிற, நீங்கள் அடுப்பங்கரை பூ நம்மளுடைய சமையலறையிலே நீங்கள் பணம் சேர்த்து வைக்கிறீங்கன்னா அந்த பணம் வைக்கிற இடத்துல கொஞ்சம் தூவுங்க. அதே மாதிரி ட்ராவு, நம்மள பணம் வச்சுக்கிற ட்ராவு இருக்குது, நான் அதில் நகை வச்சுருக்கிறேன், அதில் நான் வந்து பீரோவில் நான் ஒரு டப்பாவில் போட்டு எல்லாத்தையும் வச்சுருக்கிறேன், அந்த டப்பாவில் கொஞ்சம் தூவுங்க. இதை தூவிட்டு நம்ம படுக்கிறோம் இல்லைங்களா, படுக்கை அறையில் கூட கட்டில் மேலே கூட கொஞ்சம் கொஞ்சம் தூவி விடுங்க. இதெல்லாம் நம்ம மேலே படும் பொழுது, நம்ம மேலே ஒட்டும் பொழுது நம்ம என்ன நம்ம என்ன ஆகும், நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷனாக மாறிடுவோம். ஃபுல் பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருப்போம். நம்ம ஃபுல்லாக ராசியான ஆளாக, நம்ம வீடே ராசியான வீடாக மாறிடும். இதை நீங்கள் நம்பிக்கையோட நாளைக்கு நீங்கள் இதை செய்யுங்க. மீறி தூள் இருக்காத அளவுக்கு நான் திட்டமாக தான் சொல்லியிருக்கிறேன். அதை பொடி பண்ணி நீங்கள் போட்டாலே போதும். அப்புறம் உள்ளேருந்து சில பேர் வாயால் ஊதி விடுங்கள்லாம் சொல்கிறாங்க, அப்படிலாம் வேண்டாம். நீங்கள் தூவனாலே போதும். நம்ம கையால் எடுத்து இப் அந்த போற்றியை சொல்லிக்கிட்டே போட்டுக்கின்னு வரணும். உங்களுடைய துணி துணிமணிகள் எடுக்கணுங்க. நம்மளுடைய மானத்தை மறைக்க துணிமணிகள் வேணும். அதே மாதிரி சமையலறையில் எதுக்கு தூவ சொன்னேன்னா, அன்னபூர்ணி தாயோட வாசம் நித்தம் இருக்கணும் அந்த இடத்துல. அதனால தான் அங்கே தூவிட்டு அதுக்கப்புறம் துணிமணிகள் இருக்கிற பட்டு புடவைகள் துணிமணிகள் வச்சுருக்கிறீங்கன்னா அங்கே கொஞ்சம் தூவி விடுங்க. நல்லதே நடக்கும். இந்த வருடம் முழுவதும் பதினாறு செல்வங்களும் பெற்று என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், சகோதர சகோதரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.